ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தயவுசெய்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். இயற்கையை வந்து நேசிக்கிறவங்க வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போது நிறைய பேர் வந்து ஊருக்கு போவோம், எங்கேயோ ட்ராவல் பண்ணி போவோம். அப்புறம் வந்துட்டு டூரிஸ்ட் பிளேஸாக மலைகளெல்லாம் வந்து சுற்றி பார்க்குறதுக்காக நம்ம நிறைய பேர் வந்து அந்த மாதிரி போகிறதுக்கு விருப்பம் உள்ளவங்க வந்து நிறைய பேர் போயிருப்பீங்க. அப்போ போகும்போது நம்ம சாப்பிட்றதுக்காக ஏதாவது நம்ம பாக்ஸில் கவரில் வாங்கிட்டு போவோம். அப்புறம் வாட்டர் பாட்டிலில் தண்ணியெல்லாம் கொண்டு போவோம். அதெல்லாம் என்ன நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே தூக்கி போட்டு தானே வருவோம். அப்போ அந்த தூக்கி போட்டு வர்றதை வந்து அது அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கிறதே கிடையாது. அப்படியே நம்ம தூக்கி போட்டு வந்துடுறோம். அது பிளாஸ்டிக்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியது இல்லை. கவர் எல்லாமே மண்ணுக்குள்ளே போயிடுச்சுன்னா மண்ணுக்கு கேடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கண்ணாடி பாட்டில்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அங்கங்கே போட்டு வச்சுட்டு வந்துடுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வன விலங்குகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நைட்டில் வந்து சாப்பிட்றதுக்காக வருவாங்க. ஏன்னா நாம் இருக்கிற இடமும் பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா தான் ஒட்டி தான் இருக்குது. இங்கேயே பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கங்கே வந்து கண்ணாடி பாட்டில் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் பார்க்கும்போது எல்லாமே அந்த பாட்டில் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வீட்டில் தான் வந்து வச்சுக்குவோம். இப்போ யாராவது வந்தாங்கன்னா போட்டுருவோம். நாங்கள் மலை கிரா மலையில் வந்து எங்களுக்கு கண்ணுக்கு பட்டுச்சுன்னா நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறோம். இப்போ நம்ம நமக்கு தெரியுது, அதனால் நம்ம வந்து இங்கே எடுத்து போட்டு வச்சுக்கிறோம். இதே நம்ம வெளியில் வந்து டூரிஸ்ட் பிளேஸாக வேற எங்கேயோ கோயிலுக்கு அதுக்கு இதுக்குன்னு வந்து நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே தூக்கி போட்டு வந்துடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா விலங்குகள் காலில் வந்து குத்துறது, அவங்களுக்கு வந்து நிறையா பாதிப்பு கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய நடக்கும். நாம் இங்கே இருக்கிறத தான் சுத்தம் பண்ணுறோம். ஆனால் இதுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு அண்ணா வந்து மலை மலையாக போய் அங்கெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவருடைய வலியும் வேதனைகளும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா இப்போ அவர் சொல்லுவார். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த அண்ணா வீடியோ வந்து வரும், ஃபுல்லாக பாருங்கள். இயற்கையை நேசிக்கிறவங்க, இயற்கைக்கு வந்து மதிப்பு மரியாதையும் கொடுக்குறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இனிமேல் நம்ம நல்லது செய்யலைன்னாலும் பரவாயில்ல, நம்மளால் வந்து இந்த இயற்கைக்கு வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் எங்கள் ஃபேமிலி சார்பாக வந்து உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா?
அப்படி வரும்போது நம்ம தாத்தா பாட்டன் காலத்துல கொண்டு வர்ற மாதிரி தூக்கு போசியில கட்டுச்சோறும் கடிச்சுக்கிறவங்க கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டா எந்த தொந்தரவுமே இல்லைங்கய்யா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா விதவிதமா தின்பண்டங்களை வந்து நெகிழி கவர்கள்ல அடைச்சி விற்கிறாங்கய்யா. அதை வந்து தங்களோட வசதிக்கு தகுந்தாப்புல கொண்டு வர்றீங்கய்யா. அப்படி கொண்டு வர்ற உணவுப் பொருட்களை சாப்பிட்டுட்டு அந்த மிச்சம் இருக்கிற நெகிழி பைகளை நீங்க ஏதாவது ஒரு துணிப்பை, மஞ்சப்பை ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து அதுலயே கொண்டு போய் சேர்த்து அடிவாரத்துல குப்பை தொட்டி இருக்குங்கய்யா, அதுல நீங்க சேகரிச்சுட்டு வச்சுட்டீங்கன்னா அதை வந்து வனத்துறை ஊழியர்களும் ஊராட்சி ஊழியர்களும் சுத்தம் செஞ்சுக்கிடுவாங்கய்யா. இந்த மாதிரி நீங்க கொண்டு வந்து போட்ட